உலகெங்கும் வாழும் அன்பார்ந்த முருகர் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ஜெயம் எஸ் கே கோபி. திருச்செந்தூர் முருகர் அழைக்கிற நிகழ்வில் பாடப்பட்ட கந்தர் அலங்கார பாடல்களோட தொகுப்பு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Kandhar Alankaram பாடலில் மொத்தம் நூற்றி ஏழு பாடல். அதில் ஒரு சில முக்கியமான குறிப்பிட்ட இந்த கலியுகத்துக்கு தேவையான ஒரு சில பாடல்கள் நான் தொகுத்து பாடியிருந்தேன். அந்த முருக பக்தர்களும் படிச்சிங்க. அதோட எழுத்து வருஷம் தான் இப்போ நான் பதிவு பண்ண போகிறேன். நிச்சயமாக அது எல்லாருமே கேட்டிருந்தீங்க பிடிஎஃப் கொடுங்கன்ட்டு. இப்போ தான் அந்த புக்கு வந்து பாருங்கள், கரெக்டாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் அந்த புத்தகம் கிடச்சிது. ஏன்னா எனக்கு கொடுத்த எல்லா புத்தகமும் நாங்கள் முருக பக்தர்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். யதார்த்தமாக என்னோட பேக்கில் இந்த ஒரு புக்கு இருந்துச்சு. அதை கண்டிப்பாக உடனே எடுத்து பதிவு பண்ணி ஆகணும்னு சொல்லி நான் பதிவு பண்ணுறேன். இதில் வர பாடல் எல்லாமே ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் எல்லாருமே என்னை கைவிட்டாங்க, எதுவுமே எனக்கு மாறலை வாழ்க்கையில், பல நாள் துன்பத்தை தான் அனுபவிச்சிருக்கேன்றவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த பாடல்களை படிங்க. உறுதியாக உங்கள் வாழ்க்கை மாறும். ஏன்னா இயற்கை முன்னாடி சவால் விட்டு சொல்லக்கூடாது, நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். ஆனால் நிச்சயமாக உறுதியாக மாறும், நிச்சயமாக உறுதியாக மாறும். இது நான் கண்ட உண்மை. அதுலேயும் இந்த கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் பாடப்போகிற ஒரு பதினோரு பன்னெண்டு பாடல் வந்து எப்பேற்பட்ட தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அதீத சக்தி வாய்ந்த பாடல். அதுவும் நீங்கள் அருணகிரிநாதர் ஃபோட்டோவோடு வச்சு நீங்கள் வீட்டில் வழிபடுறப்போ அது உண்மையிலேயே பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இது சத்தியம். அந்த பாடல்களோட ஒவ்வொரு படிவத்தையும் நான் இப்போ பதிவு செய்கிறேன். இது எல்லா புகழும் முருகனுக்கு வாட்ஸ்அப் சேனலில் தான் இதை நான் பதிவு செய்கிறேன். இன்ஸ்டாகிராம்லேயும் நான் பதிவு பண்ணுறேன், பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கை மாறும், நம்புங்க. எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி. Kandhar Alankaram அப்படின்றது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் இந்த கலியுகத்தில். இது வந்து ஒரு நாலு வரி பாடல் தான், ஆனால் நம்மளோட எல்லா வாழ்க்கை தலையெழுத்தையும் மாற்றுற அளவுக்கு சக்தி வாய்ந்தது. நன்றி. எல்லா புகழும் முருகனுக்கே.